ஹாய், எல்லாருக்கும் வணக்கம். நான் Jitendra. This is my first video in my new channel Society to SingleTea. So இது முதல் வீடியோ அப்படின்றதுனால நான் பெண்களுடைய பாதுகாப்பை பற்றி ஆரம்பிக்கலாம் அப்படின்னு நினைக்கிறேன். நாட்டில் இப்போ அதுதான் தேவை. ஸோ எல்லாருக்குமே தெரியும் அரௌண்ட் என்ன நடந்துக்கிட்டு இருக்குது அப்படின்னு சொல்லி. எங்கே பார்த்தாலும் ஒரு ரேப்பு, மர்டரு, பலாத்காரங்கள், அட்ஜஸ்ட்மெண்ட்ஸ், காஸ்டிங் கவுச், இந்த மாதிரி தான் நடந்துக்கிட்டு இருக்குது. வயசு வித்தியாசம் பார்க்காம வேட்டையாடிக்கிட்டு இருக்காங்க பொண்ணுங்களை. ஸோ இதுக்கு வந்து பூமர்ஸ் என்ன தெரியுமா சொல்லுவாங்க? பொதுவான ஒரு ஆன்சர் எப்போவுமே ஒரு செட்டு வச்சிட்ருப்பாங்க அந்த ஜென்ரேஷன். அந்த பொண்ணு சரியில்லை, அந்த பொண்ணோட ட்ரெஸ்ஸிங் சரியில்லை, அந்த பொண்ணு இந்த டைமில் போயிட்டு வந்திருக்கா, அதனால தான் அவளை யார் நைட் டைமில் போக சொன்னா. I'm asking you one thing. Kolkatadoctor issue உங்களுக்கு தெரியும். அவங்க ஒரு ட்ரைனிங் டாக்டர், ஹாஸ்டலில் தங்கியிருந்த ஒரு ட்ரைனிங் டாக்டர். ஒரு ட்ரைனிங் டாக்டர் என்னங்க காஸ்டியூம் போட்டுட்டு இருந்திருப்பாங்க? டெல்லியில் நிர்பயா கேஸ் ஞாபகம் இருக்குங்களா? கேங் ரேப். ஒரு பஸ்ஸில் ஒரு பொண்ணு, ஒரு இந்தியாவில் பிறந்த ஒரு பொண்ணு என்ன காஸ்டியூம் போட்டுருந்துருப்பா? கிருஷ்ணகிரியில் ஸ்கூல் பசங்க, பள்ளி படிக்கக்கூடிய மாணவிகளை அந்த தாளாளரே பலாத்காரம் செஞ்சார். ஸ்கூல் பசங்க என்ன காஸ்டியூம் போட்டுட்டு வந்திருப்பாங்க? அருணா ஷான்பாக்னு சொல்லிட்டு ஒரு நர்ஸ் பாம்பேயில் வேலை செஞ்சுட்டு இருந்தாங்க. 1973 அவங்க கூட ஒர்க் பண்ணுற கோ ஸ்டாஃபே ப்ரூட்டலாக ரேப் பண்ணார். ரேப் பண்ணிட்டு அவர் எஸ்கேப் ஆகிட்டார். அவங்க அதுக்கப்புறம் கோமாக்கு போய் 40 வருஷம் கோமாலேயே இருந்து கடைசியில் செத்தே போயிட்டாங்க கோமாலேயே. அவங்கள நடுவில் கருணை கொலை பண்ணலாம்னு சொல்லிட்டு அது மனு போட்டு அது 4 வாட்டி ரிஜெக்ட் ஆகி அது பயங்கர ஃபேமஸாக பேசப்பட்டுச்சு அந்த டைம் அந்த கேஸ். அவன் ரேப் பண்ணவன் என்னமோ வந்து ஒரு 2-3 வருஷத்துலேயே வந்து ஜெயிலேருந்து ரிலீஸ் ஆகி அவன் குடும்பம்லாம் பார்த்துட்டான், அவன் செத்துட்டான். பட் இவங்க எப்படி செத்துருப்பாங்கன்னு யோசிச்சு பாருங்களேன். அவங்க என்ன பண்ணியிருப்பாங்க? அவங்க என்ன அவுட்ஃபிட்டில் இருந்திருப்பாங்க? ஒரு நர்ஸ், ஒரு கவர்மெண்ட் நர்ஸ் என்ன அவுட்ஃபிட்டில் இருந்திருப்பாங்க? சும்மா ட்ரெஸ்ஸு. அந்த பொண்ணுக்கு ஏதாவது ஆயிடுச்சுன்னா அவள் ட்ரெஸ்ஸு ஒழுங்காக போட்டிருக்க மாட்டாள். அந்த பொண்ணுக்கு ஏதாவது ஆயிடுச்சுன்னா அவள் அன்டைமில் போயிருப்பாள். இப்போது மாலிவுட்டில் வந்து மலையாள சினி உலகில் வந்து இப்போ பெரிய சர்ச்சைகள் போய்கிட்டு இருக்கு இந்த adjustment குறித்து. ஸோ நிறைய நடிகர்கள் வந்து ஒன் பை ஒன்னாக வசமாக மாட்டிக்கிட்டே வந்துக்கிட்டு இருக்காங்க. ஹேமா ரிப்போர்ட்டும் ரிலீஸ் ஆகிடுச்சு.
இப்போ ஒரு படத்தில் கமிட் ஆகிற அந்த க்ரூ மெம்பர்ஸ், அதில் ஒர்க் பண்ணுற ஆக்டர்ஸ், ஆக்ட்ரஸஸ், இவங்க எல்லாருக்குமே பர்டிகுலர் ஹோட்டலில் ப்ரொடக்ஷன் ஹவுஸே வந்து அவங்களுக்கு வந்து ரூம்ஸ் வந்து அலாட் பண்ணி கொடுத்துருவாங்க. ஒவ்வொருத்தருக்கும் இண்டிவிஜுவலாக இல்லை ரெண்டு பேருக்கு ஒரு ரூமுன்ற மாதிரி அவங்களோட பட்ஜெட்டுக்கு ஏற்ற மாதிரி கொடுத்துருவாங்க. சினிமாவில் தான் நம்ம இந்த கிளாமரு, ஸ்கின் ஷோ ஆஃப் ஆக்ட்ரஸஸ் எல்லாத்தையும் பார்க்க முடியும். நிஜ வாழ்க்கையில் ஆஃப் ஸ்க்ரீனில் அவங்களும் நம்மளை மாதிரி ஒரு சாதாரண மனுஷங்க தான், சக மனுஷங்க தான். நார்மலாக ஆஃப் ஷூட்டில் தான் திரிவாங்க, அவுத்து போட்டு போக மாட்டாங்க, இடுப்பை காட்டிட்டு போக மாட்டாங்க, பிக்கினி போட்டுன்னு போக மாட்டாங்க, நார்மலான அவுட்ஃபிட்டில் தான் போவாங்க. அப்படி இருக்கக்கூடிய ஒரு சாதாரணமாக ஆஃப் ஸ்க்ரீனில் தன்னுடைய ஆன் ஸ்க்ரீன் அல்லாத வாழ்க்கையை ஸ்பெண்ட் பண்ணக்கூடிய ஆக்ட்ரஸுங்களோட ரூமுக்கு போய் கதவு தட்டுறாங்க, தான் ஒரு ஆண் அப்படின்ற ஒரே காரணத்துக்காக அப்படின்னா அந்த மேல் ஆக்டர் என்ன, அந்த மேல் ஆக்டரை எது அதை பண்ண வைக்கிறது, எது அதை செய்ய தூண்டுது, அந்த கதவை தட்டுறது, நாக் பண்ண தூண்டக்கூடிய விஷயம் என்ன? அந்த ஹோட்டலில் எத்தனை பொண்ணுங்க இருந்திருப்பாங்க, எத்தனை பெண்மார்கள் இருந்திருப்பாங்க, எவ்வளோ உமன் இருந்திருப்பாங்க, ஏன் அவங்களெல்லாம் போய் டிஸ்டர்ப் பண்ணலை? இவங்க ஒரு நடிகைன்ற ஒரே காரணத்துக்காக. அப்படி தானே? நான் ரெண்டு விஷயம் இதில் பார்க்குறேன். அண்ட் பிஃபோர் that மாலிவுட்டுன்ன ஒன்று எனக்கு பாவனா ஞாபகமாக வந்தது. அந்த லிஸ்ட்டில் அவங்களும் நான் சொல்கிறேன். இப்போ பாவனா வந்து ஆன் ஸ்க்ரீன்லேயே அவங்க கிளாமர் காட்ட மாட்டாங்க. அவ்வளோ நல்ல ஒரு ஆக்ட்ரஸ், நல்ல நடிகை, தேர்ந்தெடுத்து நடிக்கக்கூடியதில் எக்ஸ்பர்ட் அவங்க. அவங்களோட ரோல்ஸ்லாம் எனக்கு ரொம்ப பிடிக்கும் பர்சனலாகவே. அவங்க ஆஃப் ஸ்க்ரீன்லேயே அங்கே கிளாமர் காட்டிட்டு போகிறாங்க, இல்லை அந்த மாதிரி ட்ரெஸ் போட்டிருப்பாங்களா? அவங்கள ஏன் காரில் வந்து மொலஸ்ட் பண்ணாங்க? அதுக்கும் ட்ரெஸ்ஸிங் தான் காரணம்னுவீங்களா? இல்லை அந்த மாதிரி ஒரு நல்ல பொண்ணை வந்து அந்த பொண்ணு கேரக்டர் சரியில்லைன்னு கேரக்டர் அசாசினேஷன் பண்ணுவீங்களா? பட்ட பகலாக நடந்திருக்குது மொலஸ்டிங், அன்டைமில் போனான்னு சொல்லுவீங்களா? ஒரு பொண்ணு பையன்னு வந்துட்டாலே உடனே எல்லாரோட கவனமும் அந்த பொண்ணு மேலே தான் போயிடும். கிளம்பிடுவாங்க ஒரு கும்பல் அட்வைஸ் பண்ணுறதுக்கு. அந்த பையனை கண்டுக்கவே மாட்டாங்க. அவன் அடுத்த பொண்ணை வந்து கெடுக்கிறதுக்கு தயாராகி போயிடுவான். இதுதான் நடந்துக்கிட்டு இருக்கு. எது நடந்தாலும் ஒரு ஆண் பெண்ணுன்ற ஒரு இஷ்யூ வந்துச்சுன்னா அந்த பொண்ணு தான் தப்பு. அந்த பொண்ணுக்கு அட்வைஸ் பண்ணணும், அந்த பொண்ணுக்கு சொல்லி புரிய வைங்க. பையன் ஆம்பளை என்ன வேணா பண்ணணும். 200 வருஷத்துக்கு முன்னாடி பால்ய திருமணம்ன்றது சடங்குல இருந்தது. பாரதியார், காந்திஜி இவங்கெல்லாம் அப்படி கல்யாணம் பண்ணிக்கிட்டவங்க தான். அந்த மாதிரி கல்யாணம் ஆகும்போது அந்த குட்டி பொண்ணு இருக்கா இல்லைங்களா, அவங்களோட மனைவிமார்கள் அவங்கக்கிட்ட சொல்லுவாங்களாம் பெரியவங்கெல்லாம் வந்து, இனிமேல் அவன் உன்னோட புருஷன், அவர் இவருன்னு தான் சொல்லணும், வேறு எந்த ஆம்பளைக்கிட்டையும் பேசக்கூடாது, குனிஞ்ச தலை நிமிராமல் நடக்கணும் அப்படின்னு இந்த விஷயங்களெல்லாம் சொல்லுவாங்களாம். அதுவும் கேட்டுக்குமா, ஆமாம் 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 சரி சரி சரின்னு எல்லாத்துக்கும் ஆமாம் போட்டு.
இப்போவும் அதே மாதிரி நீங்கள் ஒரு பிரச்சனைனா பொண்ணுங்க கிட்ட தான் அட்வைஸ் பண்ணுறதுக்கு போகிறீங்க. அந்த பொண்ணு தான் சரிப்படுத்திக்கணும்னு நினைக்கிறீங்க. அந்த பொண்ணு தான் அதை நம்ம தப்பு பண்ண மாதிரியும் அவள் தான் அவளை வந்து ரீகரெக்ட் பண்ணிக்கணும் அப்படின்ற மாதிரி நீங்கள் சொல்கிறீங்க அப்படின்னா 200 வருஷமாக நம்ம பின்தங்கி போயிருக்கோம். இது 2024 இல்லையா? இது ஒரு நவீன இந்தியா கிடையாதா? நம்ம ஒரு சுதந்திர நாட்டில் வாழலையா? இது ஒரு ஜனநாயக நாடு கிடையாதா? நம்ம ஆகஸ்ட் 15 இண்டிபெண்டன்ஸ் டே வேறு செலிப்ரேட் பண்ணோம் இப்போது போன மாதம். காமெடியாக இல்லை? நான் இப்போது ரீசெண்டாக வந்து த்ரிஷா கிருஷ்ணன் அவங்க நடித்த ஒரு வெப் சீரிஸ் ஒன்று பார்த்தேன். 8 எபிசோட்ஸ் நல்லா இருந்தது, ரொம்ப நல்லா இருந்தது. அதில் ஒரு சீனில் வந்து இந்த ஸ்கூல் படிக்கிற ஒரு கேங் ஆஃப் ஃப்ரெண்ட்ஸ் வந்து பப்புக்கு போகிறாங்க. என்னது, ஸ்கூல் படிக்கிற பசங்க பப்புக்கு போகிறாங்க. அதில் ஒரு பையன் அவன் கேர்ள் ஃப்ரெண்டோடு போகிறான். அதில் 2 ஃப்ரெண்ட்ஸ் வந்து ஒரு சின்ன வாக்குவாதம். 2 பேரும் டோப் அடிச்சுக்கிட்டு இருக்காங்க, கஞ்சா, கையில் வந்து சரக்கு. ஸோ அதில் இன்னொரு பையன் அந்த கேர்ள் ஃப்ரெண்டை கூட்டிகிட்டு வந்தான் பார்த்தீங்கன்னா, அந்த பையனை பார்த்து ஏதோ ஃபினான்ஷியலி நீ டிபெண்ட் தான் அப்படின்ற மாதிரி இன்சல்ட் பண்ணுற மாதிரி ஏதோ சொல்லிடுறான். இவன் கோவப்பட்டு அந்த இன்சல்ட் பண்ண அந்த பையனை ஒன்றும் பண்ணல. வெளியே வந்தப்புறம் அந்த பொண்ணு வந்து இவனை கன்வின்ஸ் பண்ணலான்னு ட்ரை பண்ணால் அந்த பொண்ணை போட்டு அடிக்கிறான். அதுவும் அவ்வளோ ஆக்ரோஷமாக, அவ்வளோ ப்ரூட்டலாக. இந்த காலத்து பசங்களோட மென்டாலிட்டியை இதை விட ஒரு பெஸ்ட்டு சீனாக வந்து எக்ஸ்பிளைன் பண்ணவே முடியாது. In a best way nobody can explain. இவனுங்களுக்கு இருக்கிற இயலாமை, ஆற்றாமை, டிப்ரெஷன் இது எல்லாத்தையும் ஒரு வீக்கர் ஜெண்டரான பொண்ணுங்க கிட்ட தான் வந்து இறக்குறானுங்க. ஸோ நீங்கள் கவுன்சிலிங் பண்ண வேண்டியது, அட்வைஸ் பண்ண வேண்டியது பொண்ணுங்களுக்கு கிடையாது. நான் எல்லா பூமர் கூட்டத்துக்கும் சொல்கிறேன். இந்த பூமர் கூட்டத்தோடு சேர்ந்து இப்போ கரண்ட் ஜென்ரேஷனும் சில பேர் அப்படி பேச ஆரம்பிச்சிட்டாங்க, பொண்ணு தான் தப்பு அப்படின்னு. அவங்களுக்கும் சேர்த்தே சொல்கிறேன், நீங்கள் அட்வைஸ் பண்ண வேண்டியது பசங்களுக்கு, ஆம்பளைங்களுக்கு. அவங்களுக்கு தான் அந்த கவுன்சிலிங் தேவை, அவங்களுக்கு தான் அந்த அட்வைஸ் தேவை. இந்த குட் டச் பேட் டச்சுன்னு சொல்லி கொடுக்குறீங்க இல்லையா பொம்பளை பசங்களுக்கு சின்ன வயசுலேருந்தே, இங்கே தொடக்கூடாது, இங்கே தொடலாம், இங்கே தொடக்கூடாது அப்படின்ட்டு. உண்மையிலே குட் டச் பேட் டச் தெரிஞ்சிக்க வேண்டியது பசங்களுக்கு. அவங்க உங்களுக்கு உங்கள் வீட்டில் வந்து பாய் சைல்டு இருக்காங்களா, ஆண் குழந்தைகள் இருக்கா, அவங்களுக்கு நீங்கள் சொல்லி வளங்க. இப்படி தொடலாம், இப்படி தொடக்கூடாது, பொண்ணுங்களை இப்படி அப்ரோச் பண்ணலாம், இப்படி அப்ரோச் பண்ணக்கூடாது, இப்படி தொடலாம், குட் டச் பேட் டச் எதுன்னு அவங்களுக்கு சொல்லிக் கொடுங்க. என்ன தான் இவங்களுக்கு சொல்லிக் கொடுத்தாலும் தப்பு பண்ணுறவன் அப்படின்னும் போது அவன் வரதானங்க செய்வான். அப்போது அந்த தப்பு முளையிலேயே கிள்ளி எறிய வேண்டியது யாரோட பொறுப்பு? பெற்றவங்களோட பொறுப்பு தானே. நான் சொல்கிறேனே, இது வரைக்கும் நடந்துக்கிட்டு இருக்கிற குற்றங்களை நம்மளால் தடுக்க முடியாது, அதுக்கான ஜஸ்டிஸையும் நம்ம உடனடியாக வாங்க முடியாதுன்றது இப்போ ரீசெண்டாக நடந்துக்கிட்டு இருக்க கேஸ் எல்லாத்துலேயுமே தெரிஞ்சு போச்சு. ஸோ அப்கமிங் ஜென்ரேஷனையாவது ஒரு ப்யூர் ஜென்ரேஷனாக, ஒரு க்ளீன் ஜென்ரேஷனாக, பெண்களை மதிக்கக்கூடிய ஒரு ஜென்ரேஷனாக, அவங்களுக்கு மரியாதை கொடுக்கக்கூடிய ஒரு ஆண்கள் நிறைந்த சமுதாயமாக உருவாக்கணுன்றது தான் என்னோடய ஆசை. அப்போது இப்போ இருக்கிற சின்ன பசங்களை, ஆம்பளை பசங்களை இதெல்லாம் சொல்லி வளங்க. பொண்ணுங்கக்கிட்ட எப்படி நடந்துக்கணும், பொண்ணுங்களை எப்படி ரெஸ்பெக்ட் பண்ணணுன்றது சொல்லி கொடுத்து வளங்க. பொண்ணுங்களுக்கு வந்து இப்படி நடந்துக்கணும் அப்படி நடந்துக்கணும்னு சொல்லி கொடுக்காதீங்க. இந்த காலத்து பொண்ணுங்க ரொம்ப கிளவர். பசங்க தான் நான் சொன்ன மாதிரி அந்த வெப் சீரிஸில் வருதுல அந்த மாதிரி பைத்தியக்காரங்க மாதிரி சுற்றிக்கிட்டு இருக்காங்க. நீங்கள் கவுன்சிலிங் பண்ண வேண்டியது அவங்கள, அவங்க சொல்லிக் கொடுத்து வளர்க்க வேண்டியது அவங்கள, அட்வைஸ் பண்ண வேண்டியது அவங்களுக்கு. அதுதான் நான் சொல்ல வர்றது. இந்த வீடியோ மூலமாக அதை தான் நான் சொல்லணும்னு நினச்சேன். ஆண் குழந்தைங்களை கண்டுக்கவே மாட்றாங்க. I don't know why, how careless and how confident. என்ன ஒரு நம்பிக்கையில் நாளைக்கு இப்படி தான் வந்து நிற்பான், ஒரு ரேபிஸ்டாக, ஒரு மர்டரராக. ஸோ நீங்கள் பேரண்ட்ஸ் பார்த்துக்கிட்டு இருக்கவங்க, உங்கள் வீட்டில் ஆண் குழந்தைகள் இருந்ததுன்னா தயவு செஞ்சு எல்லா விஷயத்தையும் சொல்லி கொடுத்து வளங்க. பெண்கள் விஷயத்தில் எப்படி இருக்கணுன்றதை சொல்லி கொடுத்து வளங்க. குட் டச் பேட் டச் என்னன்றதை சொல்லி கொடுத்து வளங்க. பெண்களுக்கு நீங்கள் அட்வைஸ் பண்ணுறதுன்றது டாமினன்ஸ், ஆண் குழந்தைகளுக்கு அட்வைஸ் பண்ணுறது சொல்லிக் கொடுக்கறதுன்றது டிசிப்ளின். ரெண்டுத்துக்கும் வித்தியாசம் இருக்குது. So hope you guys understand. So நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இது என்னோடய first video. So please give your support and love. Subscribe பண்ணுங்கள். And I want share more videos with you guys and let's discuss in a healthy way. Please இதை ஷேர் பண்ணுங்கள். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி அட்லீஸ்ட் அப்கமிங் ஜென்ரேஷனாவது ஒரு பியூர் ஹார்ட்டட் மென் இருக்கக்கூடிய ஒரு சொசைட்டியாக வரணுன்றது let's pray. Thank you guys, bye.